எனர்ஜி எடுக்கிறதுக்கு நம்மளாவே நம்மளுடைய கான்சியஸை வந்து அதை நோக்கி செலுத்துறது, இதுதான் விஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கைடட் மெடிடேஷன்னு ஒன்று இருக்கு. இந்த கைடட் மெடிடேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் நம்மளை வந்து ஒருத்தர் கைட் பண்ணுவாங்க. அதாவது குருமார்கள் வந்து கைட் பண்ணுவாங்க. உங்களுடைய எனர்ஜி சிஸ்டம் இந்தந்த இடத்துல இந்தந்த மாதிரி ஆக்ஷன்ல இருக்கு, இந்தந்த இடத்துல நீங்க போயிருக்கீங்க, அந்த இடத்துல இதை பாக்குறீங்க, இதை செய்றீங்க, இந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன்ல பல வகைகள் இருக்கு. அதுல நம்ம என்ன செய்யறோம், என்ன மாதிரி நம்ம வந்து இது பண்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பார்த்து பண்ணனோம்னா பெட்டர்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆஹ் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஸ்பீடா பேசுற மாதிரி இருக்கு, ஆஹ் எனக்கே தெரியுது. ஏன்னா நான் கிளாஸஸ் எடுக்கும்போதும் நான் இப்படிதான் பேசுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பீடா தான் வரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒருவேளை புரியல அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க, இல்லைன்னா வந்துட்டு வாட்ஸ்அப்ல ஏதாச்சும் வாய்ஸ் மெசேஜோ இல்ல சம்திங் ஏதாவது டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்புங்க. சரிங்களா? ம் ஸோ கண்டிப்பா புரியும்னு நினைக்கிறேன். புரியாத மாதிரி எல்லாம் நான் பேசல, நிச்சயமா புரியும் உங்களுக்கும். சரி, அடுத்தது வந்து மந்த்ராஸ் வச்சு நிறைய பேர் மெடிடேஷன் பண்றது உண்டு இல்லையா? ஓம் சாண்டிங் பண்றீங்க, அப்புறம் வந்து வேற ஏதாவது காட் காடஸஸ் பத்தி அந்த சாண்டிங் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு இதுல சில மந்த்ராஸ் பத்தி எப்படி சாண்டிங் பண்ணலாம், என்ன மாதிரி எனர்ஜி வந்து அதிகமா கிடைக்குங்கிறத இப்ப நான் சொல்றேன். இத இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்துட்டு சாண்டிங் பண்ணி தன் மெடிடேஷனை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதுல பர்பஸ் பர்பஸோட இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? முதல்ல மந்த்ராஸ் அப்படின்னா எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறப்போ ஒரு நாலு விதமா வேலை செய்யும் மந்த்ராஸ் வந்து நீங்க சாண்டிங் பண்றது. ஃபர்ஸ்ட் திங் வந்து வாய் விட்டு நீங்க சொல்றீங்க பாருங்க. இப்ப நீங்க வாய் விட்டு வந்து ஆஹ் ஓம் ஐம் ஸ்ரீம் அந்த மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா ஒரு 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 பத்து மடங்கு வேலை செய்யும்னு வச்சுக்கோங்க. பத்து மடங்கு வாய் விட்டு சொல்றது அப்படிங்கிறது ஜீரோல இருந்து பத்து மடங்கு வேலை செய்யுது. ஆனா ஆஹ் அதே வந்துட்டு நீங்க மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி சொல்றீங்க, அதாவது வாய் விட்டு சொல்லக்கூடாது, சொல்லாம மைண்ட் அளவுல நீங்க உள்ளுக்குள்ளேயே நீங்க சாண்ட் பண்ணி, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா மனசுக்குள்ள சாண்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது அது வந்து மைண்ட் அளவுல நம்ம பண்றது. மைண்ட் அளவுல பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்துட்டு அதிகமா, அதாவது இது வந்துட்டு ஒரு டென் டைம்ஸ் வரும், அது ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்துட்டு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கொடுக்கும் மைண்டுக்குள்ள நீங்க இது பண்றது. மூணாவது வந்து ஸ்டில்னஸ்.
அதாவது ஸ்டில்னஸ் அப்படின்னா நீங்க ஒரு இப்ப வந்து எப்படி சொல்றது, ஐம்னு ஒரு சாண்டிங் வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் I'm அப்படிங்கிறது வந்து மாதா சரஸ்வதிக்கு உண்டான மந்திரம், ஓகேவா? I'm I'm ஹ்ரீம் I'm ஹ்ரீம் சௌ இதெல்லாம் வந்து மாதா சரஸ்வதிக்கு. Because ஏன் இந்த ஐம் அப்படிங்கிற அந்த வேர்டு வருது அப்படின்னா, இந்த ஐம் வந்து நம்மளுடைய தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் வந்துட்டு கிரியேட் பண்ணும். ஆஹ் அதாவது கிளென்சிங்கும் பண்ணும், ஆஹ் அதையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலப்படுத்தவும் செய்யும் ஐம் அப்படின்றது. அப்போ ஐம் வந்து நம்ம சொல்ற சொல்லும் போது என்ன ஆகும், எக்ஸ்பான்ஷன் நடக்கும் அந்த இடத்துல. சி அந்த சக்ராஸோட எக்ஸ்பான்ஷன் இருக்கும்போது இன்ட்யூஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது வந்து கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், மெமரி பவர் இதெல்லாம் வரும். ஆஹ் அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை கத்துக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கிரியேட் ஆகும் நமக்கு ஐன்னு சொல்லும் போது. ஏன்னா மாதா சரஸ்வதி அதுதானே நம்மளுக்கு வந்து அந்த விஸ்டம் நாலேஜ் கொடுக்கறது, லேர்னிங்ஸ் கொடுக்கறது இல்லையா? ஸோ விஸ்டம்ங்கிறது not only for வந்துட்டு புக் ஸ்டடி இல்லை, நம்மளுடைய லைஃப்ல ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்கறது எல்லாத்தையுமே கத்துக்கணும். இன்னொன்று வந்துட்டு யூனிவர்ஸ் வந்து நமக்கு நாலேஜ் கொடுக்கணும். இப்போ பிரெயினை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி பிரெயினை வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு டிவைனிட்டியோட டிவைன் லைட்டோட வைக்கிற போது தான் நமக்கு என்ன ஆகும், ஒன்றை கற்றுக்கணும் இல்லை ஒரு ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்றதுக்கான ஐடியாஸ், கிரியேட்டிவிட்டி இல்லையா? இந்த கிரியேட்டிவிட்டி எல்லாமே கிடைக்கும். அப்ப கிரியேட்டிவிட்டி வந்து பிரெயினுக்கு தானேங்க, கண்ணுக்கு என்னங்க அப்படின்னு வந்துட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அதையும் எனக்கு வரும் அந்த கேள்வியெல்லாம். ஏன்னா நம்ம நம்ம ஆளுங்க எப்படி தெரியுங்களா, ஓப்பனா சொல்ல போனா நம்ம கிட்ட நிறைய கேள்வி, குறுக்கு கேள்வி எல்லாம் கேட்பாங்க. பட் இது எல்லாமே ஒரு இன்டர்லிங்க் தான். இப்ப கண்ணுக்கும் பிரெயினுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு. அதாவது பிரெயினுக்கும் வந்து ஃப்ரண்ட், அதாவது டாப் ஆஃப் the பிரெயினுக்கும் பேக் பேக் பிரெயினுக்கும் நம்மளுடைய ஹையர் சக்ராஸுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு. இப்படி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சக்ராஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியெல்லாம் கிடையாது, எல்லாமே இன்டர்லிங்க் தான். ஸோ ஒன்று ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மிங்கிளாகி தான் ஒர்க் பண்ணும். ஸோ அப்போ நம்ம அந்த ஐம்னு சொல்லும்போது உங்களுக்கு தேர்ட் ஐ சக்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ அந்த சாண்டிங் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இப்போ நீங்க வாய் விட்டு சொல்றீங்கன்னா ஒரு பத்து டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது. அதே நீங்க மைண்ட் சைட்ல உள்ளுக்குள்ள சாண்டிங் பண்றீங்கன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஆனா ஸ்டில்னஸ் அப்படிங்கிறது அப்படி கிடையாதுங்க. அதாவது அந்த ஐம் அப்படிங்கிற அந்த வேர்டு, அந்த அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஃபோக்கஸ் மட்டும் பண்ணிட்டு உட்காந்தீங்கனாலே போதும், அது பாட்டுக்கு அந்த எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. அதுவே வேலை செய்யுங்க, நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், அமைதியா மட்டும் உட்கார்ந்தாலே போதும். எனக்கு இன்னைக்கு கமாண்டிங், அது ஸ்டில்னஸ் அப்படிங்கிறது வந்து கமாண்ட் பண்ணிட்டு நீங்க அப்படியே உட்காந்துடணும், அவ்வளவுதான். இது வந்து உங்களுக்கு ஒரு ஹன் தௌசண்ட் டைம்ஸ் வேலை செய்யும்னு வைங்களேன். இந்த மாதிரி பண்ணா குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஜஸ்ட் இந்த குழந்தைகள்லாம் இது சாண்டிங் பண்ண மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா இந்த ஏஐஎம் அப்படிங்கிற அந்த ஐங்கிற வேர்டு, ஓகே, நான் நான் உங்களுக்கு அதை எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணுனீங்கன்னா, ஜஸ்ட் நான் இதுல எழுதியிருக்கேன், நீங்க வந்து பிக்சர்ல வந்து நீங்க பிரிண்ட் கூட எடுத்துக்கலாம். இதுல தெரியுதா? இதுல பாருங்க, தெரியுதா? போன்ல தெரியுதா?
ம்.
ம் ஆ ஆ இந்த மாதிரி. ஏன்னா வெறும் ஏஐஎம் மட்டும் எழுதக்கூடாது. Because அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன், இந்த இடத்துல ரெண்டு லைன், இது கண்டிப்பா வரணும். இதாவது யூனிவர்ஸோடைய பாத்வே. இந்த லைனுக்கு மீனிங் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்ஸோட பாத்வே. Because இந்த லைனே நம்ம ஏன் போடுறோம்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. இது எத்தனை புக்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம், சான்ஸ்கிரிட் புக்ஸ்ல, உபநிஷத்துல, மந்த்ரா புக்ஸ்ல, எத்தனையோ இடங்கள்ல பார்த்திருப்போம். Because யூனிவர்ஸோட எனர்ஜி பூமிக்கும் பூமியிலிருந்து யூனிவர்ஸுக்கும் டிராவல் ஆகணும். அப்போ உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு டிராவல் ஆனா தானே மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். ஸோ அங்கிருந்து நீங்க ரிசீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து ஒரு மறைமுகமா கொடுத்தப்பட்ட லைன் தான் இது. ஓகேங்களா? ஸோ அதனால அதனால ஐ அப்படிங்கிற வேர்டை வந்து நீங்க சாண்டிங் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னா,
ஓகே, ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ma'am how much for consultation அப்படின்லாம் போட்டிருக்கீங்க.
எது?
Shanthi Jeganathan how much for கன்சல்டிங்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் மேடமோட இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ஓகே, இல்ல இதெல்லாம் வந்து என்னோட பர்சனல் நம்பர்ல வந்துட்டு நாளைக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபுல் டே எனக்கு லைவ் செஷன்ஸ் இருக்குது.
Madam guided meditation who will do அப்படின்னு போட்டிருக்காரு ஒருத்தர்.
ஓகே
அப்புறம் Buddhist mantras how to use ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஓகே
அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
யா புத்திஸ்ட் இது எல்லாமே நான் லைனா வரேங்க. ஓகே, அடுத்தது வந்து
ஸோ இப்போ இந்த கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் வந்து மேடம் தனிப்பட்ட முறையில் அந்த நம்பர் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க.
ஆமா யா
Triple nine four zero five three five nine five.
ஆமா இன்னொன்னு வந்து அப்சார்ப்ஷன் மெத்தடுன்னு சொல்லி ஒன்று இருக்கு நம்மளுடைய மெடிடேஷன் ப்ராசஸ்ல, சாரி சாண்டிங் ப்ராசஸ்ல. இந்த அப்சார்ப்ஷன் என்ன அப்படின்னா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கட்டும்னு நினைச்சு உட்காந்துடணும், அவ்வளவுதான். இது என்ன செய்யும்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேட்கவே வேண்டாங்க, அதுவே தானா செய்யும். ஏன்னா இப்ப உங்களுக்கு வந்துட்டு ஃபினான்ஷியலா பிளாக்ஸ் இருக்கா, இல்ல வந்து ஹெல்த் வைஸ்ல பிரச்சனை இருக்கா, இல்ல வந்து ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்கா, இல்ல ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, இல்ல வே வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, மனசளவுல நீங்க வந்து ரொம்ப பேர்டனா இருக்கீங்களா, ஹர்ட் ஆயிருக்கீங்களா, இல்ல உங்க மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜெலஸ்னால கார்ட் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா, இல்ல மத்தவங்களுடைய எண்ணங்கள் உங்களை வந்து ரொம்ப டவுன் பண்ணுதா, இப்படி எத்தனை ரீசன்ஸ் இருந்தாலும் நீங்க அப்சார்ப்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்ல நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு யூனிவர்ஸே வந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜியையும் தேவையான சூழ்நிலையுமே உருவாக்கி கொடுக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு இந்த மந்த்ராஸ் சாண்டிங் பண்றதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து இதுதான். ஸோ நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் அந்த ஐம் அப்படிங்கிற மந்திரா சொன்னேன். அதர்வைஸ் நீங்க எந்த மந்திரா பண்றீங்களோ அது அது கிடைக்கக்கூடிய ப்ராசஸ், அதோட பலன்கள் கிடைக்கக்கூடிய ப்ராசஸ் இதுதான். ஜஸ்ட் வந்து நீங்க வாய் விட்டு சொன்னீங்கன்னா டென் டைம்ஸ், மைண்ட் சைடில் சொன்னீங்கன்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் எக்ஸஸாக கிடைக்கும். அதே வந்து ஸ்டில்னஸாக இருந்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டைம்ஸ். அப்சார்ப்ஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ எல்லா எனர்ஜியும் ஒரே இதில் ஒரே கல்லுல பல விஷயம் கிடைச்ச மாதிரி தான் அது, சரிங்களா? அந்த மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து கேட்டிருந்தாங்க, என்ன கேட்டிருந்தாங்க? புத்திசம்.
மந்த்ரா.
யா, புத்திசம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம லாமோஃபெரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோங்க. இது அடுத்த டாபிக்ல நம்ம இது பண்ணலாம்.